அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி போன்ற சகனம் உதைத்தாய் புகழ் போற்றி கன்று குன்னெல்லாய் எரிந்தாய் குழல் போற்றி குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி வென்ற பகைக்கெடுக்கும் என் கையில் வேல் போற்றி என்றென்று உன் சேவகமே ஏந்தி கொள்வான் இன்று யாம் வந்தோம் இறங்கேலோ நெம்பாவாய் மகாபலி இந்த உலகத்தை கைப்பற்றிய காலத்தில் அதை மூன்று அடிகளால் அலந்து உன்னுடையது என்று உணர்த்தியவனே உன் திருவடிகளுக்கு வணக்கம் ராம அவதாரம் உள்ள இலங்கைக்கு சென்று ராவணனை வெற்றி கொண்டவனே உன் வீரத்திற்கு நமஸ்காரம் சக்கர வடிவில் வந்த சகடன் என்ற அசுரனை ஒரே உதையில் வீழ்த்தியவனே உன் புகழுக்கு வந்தனம் கன்று வடிவில் வந்த வத்தாசுரன் தடியாக கருதி அவனை மில மர வடிவில்ட்டும் கோவரக்கி ஆயுத்திர காத்தவனே உன் இரக்க குணத்திற்கு நாங்கள் தலை வணங்குகின்றோம் படவர்கள் எவ்வளவு பலவான்கள் ஆகினும் அவர்களை உன் கையில் உள்ள வேளால் அழித்தவனே அந்த வேளாயுதத்திற்கு நமஸ்காரம் உன் வீர செயல்களை பாடி உன் அருளை பெறுவதற்கு இப்போது நாங்கள் வந்துள்ளோம் எங்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டுகின்றோம் கண்ணா மிதிலி ராஜசபையில் அரியாசனத்தில் அமர்ந்திருந்தார் மாமன்னர் ஜனகர் அவர் அருகே வீட்டிருந்தால் மகாராணி சுனையனா அயோத்தியிலிருந்து தூதுவன் கொண்டு வந்திருந்த செய்தி ஓலையை பிரித்து செய்தியை வாசித்த ஜனகர் ஒன்றும் பேசாமல் அந்த ஓலையை அப்படியே தன் மனைவியிடம் கொடுத்தார் ஜனகர் ராஜரிஷி அந்த செய்தி அவள் முகத்தில் எந்த ஒரு சலனத்தையும் ஏற்படுத்தவில்லை ஓலையை வாங்கி வாசித்த விடிகளில் இருந்து சரசரம் சரசரவென கண்ணீர் அருவி என தொடங்கியது அவர்கள் வாழ்வில் அடுத்தடுத்து எத்தனை எத்தனை துயரங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறாள் அவள் பட்டாபிஷேகம் முடிந்து தன் மகள் சீதை பட்டத்து ராணியாக பொறுப்பேற்ற பொழுது அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தாள் அவள் ஆனால் சிறிது காலத்திலேயே ஏதோ ஒரு துணி வெறுப்பவன் சொன்ன அவவாதத்தால் சீதை காட்டிற்கு அனுப்பப்பட்ட பொழுது அவள் மாலா துயரமடைந்தாள் சில ஆண்டுகளுக்கு பிறகு லவ குசன் என்ற இரண்டு ஆண் மக்களை பெற்றெடுத்து அவர்களை வளர்த்து சிறுவர்களாக தன் நாயகன் ராமனிடம் ஒப்படைத்த சீதை அயோத்தி வராமல் காட்டிற்குள்ளே மண்ணுக்குள் புகந்து மறைந்தாள் சீதை மறைந்த துயரம் அவளின் வளர்ப்புத்தாய் சுனையனாவை மிகவும் பாதித்தது லட்சுமணன் சிறிது காலத்திற்கு முன்பு சராயு நதியில் இறங்கி சித்தியடைந்தான் லட்சுமணனை பிரிந்த தன் மகள் ஊர்வலையின் நிலையை எண்ணி எண்ணி சுனையனா அளவற்ற துக்கமடைந்தாள் இது எல்லாம் முடிந்ததே இனியாவது சற்று நிம்மதியாக இருக்கலாம் என்றால் இதோ இப்போது அயோத்தியிலிருந்து வந்திருக்கிறது மிக கடுமையான செய்தியை தாங்கி அந்த ஓலை ஸ்ரீராமனும் பரதனும் சத்ருக்னனும் சராய நதியில் இறங்கி சித்தி அடைய போகிறார்கள் சீதை காலமானாலும் தன் மகனை போன்ற ஸ்ரீராமனை அடிக்கடி போய் பார்த்து ஆறுதல் அடைவாள் சுனையனா இனி அது நடக்காது அவளது மூன்று புதல்விகளான மாண்டவி ஊர்மலி சுருத கீர்த்தி மூகரும் கணவனை இறந்தவர்களாகத்தான் இனி வாழ வேண்டும் ஸ்ரீராமனும் பரதனும் சித்தி சித்தியடையும் நாளில் நாமும் அயோத்தியில் இருப்பது நல்லது கணவரை இழந்து நம் புதல்விகள் உணர்ச்சி வசப்பட்டு அழுவார்கள் அவர்களுக்கு நேரில் சென்று அந்த சந்தர்ப்பத்தில் கூடவே இருந்து ஆறுதல் கூற வேண்டியது நம் கடமை என உணர்ச்சியற்ற குரலில் முகத்தில் சாந்தி தவிர சொன்னார் ஜனகர் தன் கணவர் ஜனகர் எதற்கும் எப்போதும் பதற்றப்பட மாட்டார் என்பதை சுனியனா நன்கு அறிவாள் ஒரு பெரும் மூச்சோடு அரியாசனத்தை விட்டு எழுந்த அவள் தேரை பூட்டச் சொல்லுங்கள் நாம் அயோத்திக்கு செல்வோம் என புறப்பட்டார்கள் அவர்கள் இருவரையும் ஏற்றிச் சென்ற தேர் விதிலியிலிருந்து உருண்டோடி அயோத்தி நகரை வந்தடைந்தது அயோதி வீதிகளில் மக்கள் இல்லாததால் வெறி சென்று மக்கள் எல்லாம் சராய நதிக்கரைக்கு சென்றிருக்க வேண்டும் தேரை சராய நதிக்கரைக்கு விட சொன்னார் ஜனகர் தேரோட்டி சாட்டையை சொடுக்கியதும் குதிரைகள் பறந்தன நதிக்கரைக்கு போகும் வழியெங்கும் மக்கள் வெல்லும் ஸ்ரீராமனும் பரதனும் சத்ருக்கனனும் சராய நதிக்கரையில் தங்கள் மாமனார் மாமியாரின் வரவிற்காக காத்திருந்தார்கள் ஒவ்வொரு முகத்திலும் தாங்கள் சித்தியடைய முடிவெடுத்துள்ளதை பற்றி எந்த சலனமும் இல்லை அவர்கள் மரியாதை நிமித்தம் தங்கள் மாமனார் ஜனகரையும் வணங்கினார்கள் பின்னர் சுனையனாரிடமும் ஆசி பெற்று அவர்கள் மெல்ல நடந்தார்கள் பரதன் சத்ருக்கு மாணவியிடமும் கலவரத்தோடும் பார்த்து கொண்டிருக்கும் நடந்தது அவர்கள் மூவரும் ஒன்றாக சராயி நதியின் பெருகிய வெள்ளத்தில் இறங்கி அதன் ஓட்டத்தோடு சேர்ந்து வெள்ளத்திலேயே மெல்ல மெல்ல நடக்கலானார்கள் சிறிது நேரத்தில் வெள்ளம் அவர்களை தலைக்கு மேல் ஓடத் தொடங்கியது தலைக்கு மேல் வெள்ளம் போய் விட்டதை உணர்ந்த மக்கள் ஸ்ரீராமா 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 என கோஷம் எழுப்பினார்கள் இருந்தும் பெரிய விம்மல்கள் வெடித்திருந்தன அவர்கள் தங்கள் தாயை கட்டி அணைத்துக் கொண்டார்கள் தாய் சுனையனா அவர்கள் மூவரின் தோள்களையும் தட்டி தன்னால் இயன்ற அளவு அமைதிப்படுத்த முயன்றார் அவள் வெளிகளில் இருந்தும் கண்ணீர் இடைவிடாமல் வழியத் தொடங்கியது ஆனால் ஜனகர முகத்தில் எந்த சலனமும் இல்லை தன் நம்மை விட்டு நிரந்தரமாய் பிரிந்து விட்டாரே இனி நாம் அறத்தின் திருவுருவாக விளங்கிய அந்த அற்புதமான மனிதரை பார்க்கவே இயலாதே உங்களுக்கு வருத்தமாக இல்லையா என்று கேட்டாள் ஜனகர் முகத்தில் ஒரு மெல்லிய புன்னுறுவல் இடையோடியது சுனையனா ஜனர் என்ன பதில் சொல்ல போகிறார் என எதிர்பார்த்து காத்திருந்தார் அவர் தரும் பதிலின் மூலம் தன் மனதில் ஓர் ஆறுதல் கிட்டாதா என அவள் ஏங்கினாள் இருவரும் விடிகளை துளைத்துக் கொண்டு தங்கள் தந்தை சொல்ல போகும் பதிலுக்காக அவர் முகத்தையே கூர்மையாக பார்த்தவாறு இருந்தார்கள் பொதுமக்கள் கூட ஜனகரின் பதிலை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள் எங்கும் அமைதி நிலவியது ஜனகர் சாந்தம் தவழும் முகத்துடன் இனிய குரலில் பறிவு பொங்க பேச ஆரம்பித்தார் மனித உடல் என்பது உரை ஆன்மா என்பது அந்த உரையில் இருக்கும் வாழ் உடலுக்கு தான் அடிவு உண்டே தவிர ஆன்மாவிற்கு அறிவே கிடையாது உடல் பயன்படாத நிலை தோன்றுமானால் இறைசக்தி உடல் என்ற உரையில் இருக்கும் வாளை உருவி தன் கையில் வைத்துக் கொள்கிறது அவ்வளவுதான் வாழ்க்கை அனுத்தியமானது தான் பிறக்கும்பொழுது இறப்பும் உறுதி செய்யப்பட்டு விடுகிறது வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம் எல்லோரும் ஒரு நாள் உறுதி இதை என் மாப்பிள்ளைகள் உணர்ந்து விட்டார்கள் நிறைவடைந்து விட்டார்கள் தாங்கள் வந்த கடமை முடிந்துவிட்டதை உணர்ந்து கொண்டு விட்டார்கள் அதனாலேயே தாங்கள் விரும்பி சித்தியடைந்து விட்டார்கள் ஆனால் அவர்களுக்கு மரணம் என்பது இல்லை ஏனென்றால் என் மாப்பிள்ளைகள் நால்வரும் என் வளர்ப்பு மகள் சீதையும் அறிவேன் அவர்கள் வசிக்கும் போது அந்த ரகசியத்தை வெளிப்படுத்த எனக்கு உரிமை வழங்கப்படவில்லை இப்போது அவர்கள் விண்ணுலகம் சென்றுவிட்டதால் நான் அதை பகிரங்கப்படுத்தலாம் என்றார் சுனையனா வியப்போடு கேட்டார் அப்படியானால் நாம் மாப்பிள்ளைகள் தெய்வங்களா என் செல்ல வளர்ப்பு மகள் சீதை தெய்வமே தானா என்று கேட்டார் அதற்கு ஜனகர் ஒன்றை யோசி அவர்கள் தெய்வங்களாக தாங்கி இருக்க முடியும் அறநெறியில் வாழ வேண்டும் என்பதை எடுத்து காட்டவே திருமால் இவ்விதம் அவதாரம் எடுத்து வந்தார் அவதார நோக்கமும் காலமும் பூர்த்தி அடைந்து விட்டதால் தெய்வங்கள் விண்ணுலகிற்கு சென்று விட்டன ஆனால் மண்ணிலும் அவர்கள் சக்தி நிரந்தரமாய் குடியிருக்கும் அவர்களை பிரார்த்தித்தால் அந்த பிரார்த்தனைகள் நிறைவேறும் இனி அவர்களுக்கு ஊர்கள் தோறும் ஆலயங்கள் எழும் அந்த ஆலயங்களில் உள்ள விக்கிரகங்களில் அவர்களின் அருசக்தி குடிக்கொள்ளும் என்றார் அதற்கு இதெல்லாம் உண்மைதானா இதற்கு உங்களால் சாட்சி காட்ட முடியுமா என்று கேட்டார் ஸ்ரீராமனின் திருவருளால் உங்களுக்கு ஸ்ரீராமனையே நேரில் காண்பிக்கின்றேன் எல்லோரும் அன்னார்ந்து ஆகாயத்தை பாருங்கள் என்றார் ஜனகர் ஒரு கட்டளை போல் கூறினார் பிரமைப்போடு அனைவரும் விலகி ஸ்ரீ சீதா தேவியும் லட்சுமணனும் பலக்கரம் உயர்த்தி அனைவருக்கும் ஆசி கூறினார்கள் எல்லோரும் அவர்களை தரிசித்துக் கொண்டிருக்கும் பொழுதே வெந்தையான பல சம்பவங்கள் நிகழ்ந்தன லட்சுமணன் உடல் ஒரு கணத்தில் ஆதிசேஷனாக மாறியது ஸ்ரீராமன் திருமாலாய் மாறி அந்த பாம்பனையில் பள்ளி கொண்டான் மருகணம் பரத சத்துருக்கணர்கள் சங்கு சக்கரங்களாக மாறி திருமாலின் கரங்களில் கொண்டார்கள் ஜனகனின் வளர்ப்பு மகள் சீதை இப்போது ஸ்ரீ லட்சுமி தேவியாக மாறி திருமாலின் பாதங்களில் பிரியமாய் பிடித்துவிடத் தொடங்கினாள் மெல்ல மெல்ல அந்த காட்சி மறைந்தது மேகங்கள் மீண்டும் வைகுண்டத்திற்கு திரையிட்டன ஸ்ரீராமரை கண்ட மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு ஜெய்ராம் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெயராம் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என உரத்து முழங்கினார்கள் அந்த முழக்கம் அந்த பிரதேசமெங்கும் நிறைந்தது ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் அனைவரின் குரலங்களும் அந்த முழக்கத்தில் ஒன்றாய் இணைந்தன ஜனகரின் மனைவி தேவி புதல்விகள் மாண்டவி ஊர்வலை சுதகீர்த்தி அனைவரின் மனங்களும் இந்ததென்று அறியாத சாந்தியிலும் விரைவிலும் ஆழ்ந்தன அவர்கள் இந்த அற்புத காட்சியை தங்களுக்கு தரிசனம் செய்வித்த ஜனகரை நோக்கி கடன் கூப்பி வணங்கினார்கள் ராஜரிஷி ஜனகரின் மனம் ராமா ஸ்ரீராமா ராமா ஸ்ரீராமா ராமா ராமா என ஓயாமல் ஸ்ரீ தியானம் செய்ய தொடங்கியது ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் நம்பினவர்க்கு ஏது பயம் ராமஜெயம் ஸ்ரீராமஜயம் நம்பினவர்க்கு ஏது பயம் ராம்ராம் ராம்ராம் ராம் ராம் ராம்ராம்